Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 5ல் முடிகிற எண்களுக்கு எப்படி வந்து ஸ்கொயர் வேல்யூ வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தட் மாதிரி தான் வரும். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு 5 நம்பர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து 15க்கு எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். 5 ஸ்கொயர்டு 25 கடைசியாக போட்டுக்கணும். இப்போ வந்து 5க்கு முன்னாடி எந்த நம்பர் இருக்குது? 1 1 இன்ட்டு அதுக்கு அடுத்து எந்த நம்பர் வரும்னு பார்க்கணும். 2. அப்போ இது ரெண்டையும் அப்படியே பெருக்கி போடணும். ஓ 2 2 225. அதே மாதிரி 25 ஸ்கொயர்டு கடைசியாக 25 போட்டுக்கணும். இப்போ 2 2க்கு அடுத்தபடி எந்த நம்பர் வரும்? 3. இப்போ 2 3 6. அதே மாதிரி 35 ஸ்கொயர்டு கடைசியாக 25 போட்டுக்கோங்க. 3 இன்ட்டு 4, அப்போ மூணாங்கு 12. அதே மாதிரி 45 ஸ்கொயர்டு 25 4 இன்ட்டு 5, 4க்கு அடுத்த நம்பர் 5, 4 5 20. இப்போ 55க்கு அப்படின்னா 25 5 இன்ட்டு 6 ஐயாறு 30. அதே மாதிரி 25 6 இன்ட்டு 7 6 7 35. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி தான் 5ல் முடிகிற நம்பர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.